2006 ஐக்கிய முன்னணி கூட்டணி, அதாவது திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்து அமைத்த கூட்டணி மத்திய அரசு ஆட்சி செய்யும் பொழுது தமிழ்லையும் அரசியல் சாசனம் இருக்க வேண்டும், ஹிந்தியில் இருக்கு தமிழ்லையும் இருக்க வேண்டும் என்று கேட்டு அந்த அரசியல் சாசனத்தை தமிழில் மொழிபெயர்க்கும் பொறுப்பை தனக்கு வேண்டும் என்று கேட்டு திமுக அரசு வாங்கி அந்த பொறுப்பை அது நிறைவேற்றும் பொழுது அதில் மத்திய அரசை யூனியன் அப்படின்றத ஒன்றியம் என்று போட்டார்கள். அதிலேயே உள்நோக்கம். அதை யாரும் பார்க்க முடியாது. தமிழ்நாட்டிலேருந்து வெளியில் தமிழ் சரியா இல்லையான்னு சொல்றதுக்கு ஆளே கிடையாது. அரசியல் சாசனத்தையே படிக்காதவர்கள் எப்படி தமிழ் அரசியல் சாசனத்தை தமிழ்நாட்டில் படிக்க போகிறார்கள்? அதனால ஒன்றிய அரசுங்கிற வார்த்தையை 2006 போட்டார்கள். ஆனால் கருணாநிதி அதை பற்றி பேசலை, ஏன்னா அவருக்கே தெரியாது அதில் போட்டிருக்கணும். அதை யாரோ எடுத்து கொடுத்து இது ஒரு பெரிய ஒரு கண்டுபிடிப்பு போல இவரை பேச வைத்திருக்கிறார்கள். ஆனால் இப்போ பேசுவதை கொஞ்சம் குறைச்சிருக்கார், ஏன்னு தெரியல. இந்த ஒன்றிய அரசுங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துவது தேச விரோதங்கிறத விட மத்திய அரசை கொஞ்சம் மட்டம் தட்டி அதை பஞ்சாயத்து மாதிரி ஆக்குகிற ஒரு மனநிலை இருக்குது தெரியுமா? இது ரொம்ப கீழ்த்தரமான மனநிலை. அது ரொம்ப நாளாகவே 70 வருஷமாக அது இருக்கிறதுனால இன்றைக்கு மாறப்போவதில்லை. அதனால் மத்திய அரசினுடைய தன்மையோ அதனுடைய அதிகாரமோ அதனுடைய குணமோ மாறப்போவதில்லை. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். எவ்வளோ நாளைக்கு பேசுகிறாங்களோ பேச, இப்போ திராவிட மாடல் ஆட்சியை பற்றி எவ்வளோ நாளைக்கு பேச போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசுனால தமிழக அரசு ஏதோ தவிப்பது போல ஒரு சூழ்நிலையை கூட இவங்க சொல்லலை. மத்திய அரசை எதிர்த்து போராடுவதற்கு ஏராளமான ஆயுதங்களை தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். மத்திய அரசு தான் சட்டப்படி நடக்க வேண்டிய நடக்கிற மத்திய அரசு சட்டத்துக்கு மீறி நடக்கிற ஒரு மாநில அரசை எப்படி எதிர்கொள்வது என்பது அவர்கள்தான் சிந்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவங்களுக்கு சட்டம், நீதி, ஒரு பாங்கு எதுவுமே தெரியாத ஒரு கூட்டத்தோட அது போன்ற எல்லாவற்றையும் நிர்வகிக்க வேண்டிய பொறுப்புள்ள மத்திய அரசு, அதனுடைய அமைச்சர்கள், பிரதமர் அவங்க தான் இந்த பிரச்சனையை எப்படி இதை சமாளிக்கிறதுன்னு நினைப்பாங்க. அதுக்கு அருணா அண்ணாமலை வந்திருக்கார், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அவர் மூலமாக பல பிரச்சனைகள் நீங்கி கொண்டிருக்கின்றன என்பதும் உண்மை. இளைஞர், அவருக்கு நல்ல ஒரு ஆயுளையும் அவருக்கு நல்ல ஒரு மனோதிடத்தையும் அவருக்கு உடல் நலத்தையும் நல்லபடியாக கொடுத்தால் தமிழ்நாட்டுக்கு ஒரு தலைவர் உருவாவார் என்கிற நம்பிக்கை இருக்கிறாங்க. ஆன்மீகத்தை எதிர்க்க முடியாத ஆன்மீகத்தை கட்டிக்கிறாங்க இப்போ போய். இந்த சுவாமி தயானந்த சரஸ்வதி சொல்லுவார், இந்த ஆஸ்திகன் நாஸ்திகனா நாஸ்திகன் ஆஸ்திகனா வரும்போது ரொம்ப ஆபத்தானது.
ராவணன் நாஸ்திகன் ஆஸ்திகனா வந்துதான் சீதையை அபகரித்தான். அதனால ஹிந்து மதத்தில் யார் நாஸ்திகனோ அவனோட நேரடியாக போரிட முடியும். யார் நாஸ்திகன் ஆஸ்திகன் வேஷத்தில் வருகிறானோ அவங்ககிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதனால இப்போ திமுக என்ன செய்கிறார்கள், ஆன்மீகத்தையும் ஆஸ்திகத்தையும் கடவுளையும் திமுகவால் எதிர்க்க முடியாத நிலை ஏன் வந்திருக்கிறது என்றால், 1970களில் நான் மாணவனாக இருந்தேன். விபூதி இட்டுக்கொண்டு பள்ளிக்கூடம் போக முடியாது, மானத்தை வாங்குவார்கள், அவ்வளவு கேவலமாக பேசுவார்கள். தமிழகமும் நாத்திகமும் தமிழக அரசியலும் ஒன்றி இருந்தது. அன்றைக்கு காங்கிரஸ் கூட இதை எதிர்த்து பேச முடியாத ஒரு நிலை. தமிழகம் மாறிவிட்டது. தமிழக சமுதாயம் இருக்கிறது, அது ஆன்மீகத்தோடு ஒன்றிவிட்டது. இன்றைக்கு அரசியல் பிரிந்து விட்டது. இன்றைக்கு ஒரு அரசியல் கட்சிக்கு கூட்டம் வர வேண்டும் என்றால் அதுக்கு என்னென்ன கொடுக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியும். கோவிலுக்கு மாத்திரம்தான் லட்சக்கணக்கில் வராங்க மக்கள். அதனால் அங்கே போய் நிற்க வேண்டும். இவங்க ஃபோட்டோ அங்கே இருக்கணும், இவங்க அவங்க ட்ரஸ்டியாக இருக்கணும். கூட்டம் வருகிற இடத்துக்கு தானே இவங்க போவாங்க, இவங்க வர இடத்துக்கு கூட்டம் வரலையே. அதனால இப்போ புது நாத்திகர்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அறநிலைத்துறை அமைச்சர் இருக்கார, பட்டப்பட்டியா விபூதி இதை போட்டுண்டு ஒரு காலத்தில் கருணாநிதி எதிர போயிருந்தா இவர் என்ன சொல்லியிருப்பார்னு பார்த்தேன் நான். யாரோ ஒருத்தர் வந்து ஒரு குங்குமம் இட்டு வந்ததுக்காக நெத்தியில காயம் பட்டு விட்டதா, ரத்தம் இருக்கிறதே என்று கேட்டார் அவர். அதிலிருந்து நிலைமை மாற காரணம் தமிழகம் மாறிவிட்டது. அதனால ஆன்மீகம் அதுதான் திமுகவுக்கு முதல் எதிரி, அடுத்தது பிஜேபி, அடுத்தது தான் மத்திய அரசு. இந்த நீட்டிலிருந்து விதிவிலக்கு கொடுங்கன்னு கேட்ட பொழுது அதற்கு சட்டம் பாஸ் பண்ணி இதே மாதிரி தான் மசோதா மத்திய அரசுக்கு போய் மத்திய அரசு அதை பரிந்துரைத்து அது சட்டமாகி உச்சநீதிமன்றத்துக்கு போகும்பொழுது உச்சநீதிமன்றத்தில் கைகூப்பி வேண்டினார்கள், இனிமேல் வரமாட்டார்கள், இத்துடன் சரி. ஏனென்றால் நாடு முழுவதும் ஒரு முறை இருக்கிறது, அந்த முறையில் தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் விதிவிலக்கு அளிக்க முடியாது. விதிவிலக்கு அளித்தால் தமிழ்நாட்டிலிருந்து மருத்துவர்கள் வெளியில் போக முடியுமா? வெளிநாட்டுக்கு போக முடியுமா? நாட்டுக்குள்ளேயே போக முடியுமா? இந்த மாதிரி ஒரு நிலைமையில இதை மாத்திரம் ஒரு பெரிய தீவாக ஆக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் சொல்லி, இது கடைசி முறையாக நாங்கள் கூறுகிறோம், இனிமே எங்கள் கிட்ட வரக்கூடாது. ஏனென்றால் இது ஒரு மாநிலம் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை, மத்திய அரசு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை, கூட்டு இந்திய கூட்டு முறையினுடைய ஒரு தீர்மானம் இது, இதை மாற்றக்கூடாது என்று கூறி அப்பவே முடித்து விட்டார்கள். இதை சொல்லாத ஏதோ மத்திய அரசு, கவர்னர், அங்கே ஜனாதிபதி இவங்களோட ஒரு போட்டி மாதிரியும் இவங்களுக்கு எதிராக துவேஷத்தை கிளப்புகிற இந்த நீட் அரசியலை போல ஒரு மோசடி அரசியல் கிடையாது. இந்த மோசடி அரசியல் நடப்பதற்கு முக்கியமான காரணம் நம்முடைய பத்திரிகைகள்.
இன்னைக்கு வங்கித்துறையில் இருக்க திறமையான அதிகாரிகள் எல்லாம் இந்த அரசு வங்கியிலிருந்து வெளியில் போகிறாங்க. காரணம் என்னவென்றால் இங்கே சம்பளம் குறைச்சல், அவங்களுக்கு சுதந்திரம் இல்லை, இந்த மாதிரி இங்கே இருக்கிறது பூரா கைசடைகள்லாம் இங்கே இருக்காங்க. இதை வச்சு எப்படி உலகத்தில் பெரிய ஒரு நிதித்துறையில் நாம் உலகம் முழுவதும் போட்டி போட வேண்டிய ஒரு நிலை. இவர்களை இங்கே இருக்கவங்க திறமை இருக்கவங்களை ஊக்குவிக்கிறதுக்கான மாடல் வந்து அரசாங்கத்தினுடைய முழு அதிகாரம் வங்கியில் செலுத்தும் வரை இது கஷ்டம். அதனால பல அதற்கு முயற்சிகள் தேவை. ஒன்று என்னன்னா, 51% அரசாங்கத்தின் கையில் பங்கு இருந்தால் அதில் சிவிசி வருவாங்க, அதில் சிபிஐ வரும், இந்த மாதிரி தொந்தரவுகள். அந்த கண்ட்ரோல்லாம் குறையணும்னா அது 49% மாற்றினாலும் அரசாங்கத்துக்கு அந்த அளவுக்கு கண்ட்ரோல் இருக்கும். ஆனால் அரசாங்கத்துக்கு அந்த ஊடுருவல் இருக்காது, அரசியல் ஊடுருவல் இருக்காது. அரசியல் ஊடுருவலே இப்போ குறைந்து போச்சு. டெலிஃபோன் பேங்கிங் சொல்லுவாங்க. அந்த காலத்தில் டெல்லியிலிருந்து டெலிஃபோன் வழியாக கடன்கள் கொடுக்கப்பட்டன. அதனால தான் வாராக்கடன் இந்த அளவுக்கு பெருகியது. அதெல்லாம் நின்று போய்விட்டது. ஆனால் திறமையுள்ள அதிகாரிகளை எப்படி மேலே கொண்டு வருவது, திறமையுள்ளவர்களை எப்படி வங்கியில் சேர்ப்பது, இதற்காக தனியார் வங்கியுடன் தனியார் நிதி நிறுவனங்களுடன் இன்றைக்கு நம்ம அரசு உடைமையான வங்கிகள் போட்டி போட வேண்டியிருக்கிறது. அந்த போட்டியில் நாம் வெற்றி பெற வேண்டிய இல்லை என்றால் 70% நம் நாட்டினுடைய நிதித்துறையில் இருக்க பப்ளிக் டெபாசிட்ஸ் இருக்க அதெல்லாம் நம்ம அரசுடைமையான வங்கிகளில் வருகிறது. அதை நல்லபடியாக நாம் கடன் கொடுத்து வாங்குகிற திறமை இல்லை என்றால் அது நாட்டுக்கும் கெடுதல், வங்கிகளுக்கும் கெடுதல், டெபாசிட்டர்களுக்கும் கெடுதல். இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் நம்ம மத்திய அரசு இருக்கிறது என்பது என்னுடைய தோற்றம். ஏன்னா பயங்கரவாதத்தை பற்றி இனிமேல் கேரளா இலங்கையில் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அந்த அளவுக்கு அந்த மக்களுக்கு உணர்வும் இல்லை, தெம்பும் இல்லை. இது வளர்க்கப்பட்ட ஒன்று, இங்கிருந்தும் உந்தப்பட்டது. உங்களுக்கு புரியணும். நம் நாடும் பல தவறுகள் செய்து தான் அங்கே பயங்கரவாதம் வளர்ந்ததே தவிர பயங்கரவாதம் அங்கே தனியாக வளரவில்லை. காரணம் இருந்தது. அதை தீர்ப்பதற்காக நடந்த பெரிய முயற்சி ராஜீவ்காந்தியினுடைய இலங்கை ஒப்பந்தம் தான். அதை குட்டிச்சவர் செய்தது தமிழக அரசு, தமிழக அரசியல், தமிழக அரசியல் கட்சிகள். ராஜீவ்காந்திக்கு எனக்கும் பெரிய கருத்து வித்தியாசம் உண்டு. ஆனால் இலங்கை இந்திய ஒப்பந்தம் இருக்கிறத, அவர் கையெழுத்து போட்ட ஒப்பந்தம், இங்கிருந்து அமைதிப்படை அங்கு சென்றதை, அதுதான் கடைசி ஹோப். அதை நிர்மூலம் செய்தது அங்கே இருக்கவங்களும் சேர்ந்து இங்கே இருக்கவங்களும் சேர்ந்தது செய்ததுனால இலங்கை ஒரு பெரிய ஒரு சீனாவுடன் சேர்ந்து வளர்ச்சி அந்த நிலைமைக்கு போனாலும் ஏராளமாக கடன் வாங்கி ஜீரணிக்க முடியாத அளவுக்கு அதுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டதுனால இன்றைக்கு இந்த நிலை வந்திருக்கு. அட்டர்னி ஜெனரல் உச்சநீதிமன்றம் மதிக்கக்கூடிய ஒரு வக்கீல். அவர் என்ன கூறியிருக்கிறார் என்றால், நீதிமன்றங்கள் அத்துமீறக்கூடாது. ரொம்ப அழகான வார்த்தை.
30 வருஷம் ஜெயிலில் இருந்துட்டாரு, அவரை வெளியில் அனுப்பணும்னு சொல்கிற ஒரு வாதம் இருக்கிறத, அதை விட ஒரு தவறான வாதம் கிடையாது. அமெரிக்காவில் 300 ஆண்டுகள் சிறையில் இருக்க வேண்டும் என்று நீதிமன்றம் ஆர்டர் போடுகிறது. 300 வருஷம் யாரும் அந்த நாள் இருக்க போகிறதில்லைன்னு தெரியும். காட்ஃபாதர்ன்ற ஒருத்தர் 300 வருஷம் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டார். 100 வருஷம் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டவர்கள் ஏராளம். 60 ஆண்டு சிறை தண்டனைகள் கொடுக்கப்பட்டவர்கள் ஏராளம். அவர்களை யாரும் போய் ரிலீஸ் பண்ணுன்னு கேட்கறது கிடையாது. அஃப்கோர்ஸ் பில் கிளின்டன் ஒரு 300 பேரை ரிலீஸ் பண்ணி பணம் வாங்கி கொண்டார் என்கிற ஒரு குற்றச்சாட்டுகள் கூட உண்டு. ஆனால் அவர் பெயரை கெடுத்து அமெரிக்காவினுடைய பெயரை கெடுக்கக்கூடாது என்பதனால அதை அமெரிக்க நீதிமன்றங்கள் கேள்வி கேட்கல. அவர் கொடுத்தார் என்றாலும் கேட்கவில்லை, கொடுக்க மாட்டேன் என்றாலும் கேட்கவில்லை. ஏனென்றால் அந்த அதிகாரம் ஜனாதிபதிக்கு மாத்திரம்தான். அதில் தவறு நடந்தால் கூட நீதிமன்றம் தலையிடக்கூடாது. அதை மீறி நீதிமன்றம் தலையிட்டால் அது ஜனாதிபதியினுடைய இடத்தில் அமர்கிறது என்றுதானே அர்த்தம். இது தவறு என்று கூறினார். அது சரியான வாதம். இது மாதிரி ஒன்று நடந்தது என்றால் நாளைக்கு பெரிய கூட்டத்தை கூட்டி இன்னார ரிலீஸ் பண்ண ஆயிரக்கணக்கான பேரை விடுதலை செய்ய கோரி ஏராளமான போராட்டங்கள் நடந்தால் நீதிமன்றம் என்ன செய்யும்? இதை பற்றி அவங்க யோஜனை செய்ய வேண்டும் நினைக்கிறேன். யாருக்கோ பிள்ளைங்கிறதால ஒருத்தரை கொண்டு வர முடியாது. அப்படி கொண்டு வந்தால் இந்த நாட்டையே இறக்குவது போல்தான் ஆகுமே தவிர இந்த நாட்டை அதனுடைய தகுதியான இடத்துல வைக்கக்கூடிய ஒரு நிலை அரசியலில் இருக்காது. இது ஒரு பெரிய ஆபத்து. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நம்ம நாட்டில் இப்போ யுக்ரைனை பற்றி கேட்டார். யுக்ரைனில் நாம் எடுத்த நிலை அமெரிக்காவை உலுக்கி விட்டது, மேற்கத்திய நாடுகளை உலுக்கி விட்டது. இதற்காக என்ன தயாரிப்பு தெரியுமா? இந்த தயாரிப்பு ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல நடக்கல. ரஷ்யாவுக்கும் ஐரோப்பாவுக்கும் இருக்க உறவுகள், ஐரோப்பா ரஷ்யா இல்லாத உயிரோடே இருக்க முடியாது. அங்கே பல்கேரியாவுடைய ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஒரு இன்டர்வியூ கொடுத்தார், நான் அதை கேட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ சொன்னார், 2 லா இருக்குது, ஒரு லா பாலிட்டிக்ஸு, இன்னொரு லா ஃபிசிக்ஸு. பாலிட்டிக்ஸ்லேயும் நீங்கள் சொல்கிறது சரிதான், நாங்கள் ரஷ்யாவை எதிர்க்கத்தான் வேணும், யுக்ரைனை சப்போர்ட் பண்ணணும். ஃபிசிக்ஸ்னு ஒரு லா இருக்குது, எங்களுக்கு ஆயில் வேணும், நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு. இதெல்லாம் கணித்தது இந்தியா. இன்றைக்கு ரஷ்யாவினுடைய ஆயில் இல்லை என்றால், ரஷ்யாவினுடைய ஆயில் சப்ளை 8% தான் உலகத்தில். ஆனால் அந்த 8% 7% அது ஐரோப்பாவுக்கு கொடுக்குது. ஐரோப்பாவினுடைய 35% ஆயில் சப்ளை. அங்கே போய் அமெரிக்காவில் நம்ம ஜெய்சங்கர் பேசினார் பாருங்க, அது எவ்வளோ பெருமையாக இருந்தது தெரியுமா? இந்த மாதிரி ஒரு ஃபைனான்ஸ் நம்மால் ஒரு நம்ம அரசாங்கம் அதனுடைய ஒரு பிரதிநிதி பிரதமரால் அவர் அந்த பவரோடு போய் பேசுகிறாருங்கிறதுல அவர் வந்து நீங்கள் ஆயிலெலாம் வாங்கக்கூடாதுன்னு சொன்னால், நாங்கள் என்ன ஆயில் வாங்குகிறோம்? நீங்கள் ஒரு நாளில் வாங்குகிற ஆயில் இருக்குது பாருங்கள், ஒரு மாதத்தில் வாங்குகிற ஆயில் ஒரு மாலையில் வாங்குகிற ஆயில், ஆஃப்டர்நூனில் வாங்குகிற ஆயிலை நாங்கள் ஒரு மாதத்தில் வாங்குகிறோம். $35 பில்லியன் நீங்கள் கொடுத்து நீங்கள் பெட்ரோல் வாங்கியிருக்கீங்கன்னு சொன்னார். மனித உரிமையை பற்றி அவங்க பேசுகிறது, இந்தியாவில் மனித உரிமை, இந்த மனித உரிமையை வச்சு நம்ம மிரட்டுறது இருக்குது பாருங்க. அப்போ அவர் சொன்னார், எங்களுக்கு அமெரிக்காவிலேயும் மனித உரிமை என்ன நடக்குதுன்னு தெரியும், முந்தா நாள் என்ன நடந்ததுன்னு தெரியும்னு சொன்னார். இதெல்லாம் பேசுவதற்கு முதுகெலும்பு, அதை கேட்டு பதில் சொல்ல முடியாத நிலை, அது முக்கியம். வேற வழி இல்லை. சீனாவுக்கு அமெரிக்க பிரதமர் அவராக ஃபோன் பண்ணுறார். அப்புறம் என்ன நினைக்கிறார், நரேந்திர மோடி இப்படி இருந்தாலும் நமக்கு ஃபோன் பண்ணுவாருன்னு. நீங்கள் சீனாவுக்கு ஃபோன் பண்ணும்போது எனக்கு ஏன் ஃபோன் பண்ணக்கூடாது? இவர் ஃபோனே பண்ணல. அவர் ஃபோன் பண்ணுறதை அழகாக ரெக்கார்ட் பண்ணுறார் நரேந்திர மோடி. நீங்கள் எனக்கு ஃபோன் செய்து இந்த விவாதத்தை துவக்கியதுக்கு எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதுதான் டிப்ளமசி. இன்றைக்கு உலகமே தலைகீழாக மாறிவிட்டது நம்மை பொறுத்தவரை. நம்முடைய ஆதரவு, நம்முடைய நட்பு எல்லோருக்கும் தேவை இன்றைக்கு. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். யுக்ரைன் போர் பிப்ரவரி முடிவில் ஆரம்பிச்சது. ஒரே ரகளை, எங்கே பார்த்தாலும் அமெரிக்கா ப்ரெஸ்ஸு எல்லாம் அங்கே நடக்கிற ரத்த களரி பாருங்க, உலகமே விழித்தெழு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இந்தியா வந்து யுக்ரைனை எதிர்க்கிறது, ரஷ்யாவை ஆதரிக்கிறது அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு பிரச்சாரம். நாம் அதெல்லாம் பண்ணலை, உங்கள் வம்பில் நான் வரலப்பான்னு சொன்ன அவ்வளோதான். ஏன்னா ரஷ்யாவுக்கு இந்த ஒரு கட்டாயத்தை உருவாக்கியதே அமெரிக்கா. இது பல பேருக்கு தெரியாது. நம்ம ஊரில் பல விஷயங்கள் தெரியாததால் தான் நாம் இப்படி இருக்கோம். துக்ளக்கில் இதை பற்றி எழுதியிருக்கேன். இந்த கோல்டு வார் முடிந்த உடனே 1990ல் ரஷ்யா சொன்னாங்க, அப்பா இனிமேல் எனக்கு இந்த வம்பெல்லாம் வேண்டாம், இந்த அணு ஆயுதங்கள்லாம் குறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் நேட்டோவில் சேருகிறோம் என்று கூறினார் புட்டின். நாங்கள் யூரோப்பியன் யூனியனில் சேருகிறோம் என்று கூறினார். இல்லை, நாங்கள் நேட்டோவை இன்னும் விருத்தி செய்ய போகிறோம்னு சொல்லி இன்னும் 12 கண்ட்ரி அதில் சேர்த்தாங்க. அதில் யுக்ரைனை சேர்க்க முயற்சி பண்ணாங்க. யுக்ரைனை சேர்த்திருந்தால் ரஷ்யாவினுடைய பாதுகாப்புக்கு பேராபத்தாக முடிந்திருக்கும் என்பதனால தான் ரஷ்யா இந்த போரில் கட்டாயமாக ஈடுபட வேண்டிய ஒரு நிலை, அது நமக்கு தெரியும். ஆனால் ரஷ்யாவை ஆதரிக்க முடியாது. ஏனென்றால் ஒரு நாட்டை இன்னொரு நாடு படையெடுக்கும் பொழுது அதை ஆதரிக்க முடியாது. ஆனால் அதை எதிர்க்கவும் முடியாது. தார்மீக ரீதியாக அதை எதிர்க்க முடியாது, சட்ட ரீதியாக அதை ஆதரிக்க முடியாது. இந்த மாதிரி நிலையில் நாம் எடுத்த ஒரு நிலை இருக்கிறத அதை நரேந்திர மோடியான ஒரு உறுதியான ஒரு தலைவரால் தான் எடுத்திருக்க முடியும். விளையாட்டான விஷயம் இல்லை. அமெரிக்காவை கண்டு நம்ம பத்திரிகைகள், நம்முடைய அதிகாரிகள், நம்முடைய தலைவர்கள், நம்முடைய கட்சிகள் எல்லாருக்குமே பயம்.
அதை மீறி ஒரு இதான்ப்பா, இதுக்கு மேலே கிடையாது. இந்த பெரிய ஷிஃப்ட். அப்போ என்ன நினைச்சாங்க? நம்ம நாட்டை யாரும் தொடமாட்டாங்கன்னு நினைச்சாங்க. ஆனால் அந்த மார்ச் ஏப்ரலில் உலகத்தில் இருக்க எல்லா தலைவர்களும் டெல்லி வந்தாங்க. ஜப்பான் பிரதமர் வந்தார், ஆஸ்திரேலியா பிரதமர் வர்ச்சுவல் மீட்டிங், சீனாவிலேருந்து ஃபாரின் மினிஸ்டர், ஓமான்லேருந்து ஃபாரின் மினிஸ்டர், இங்கிலாந்துலேருந்து ஃபாரின் மினிஸ்டர், ரஷ்யாவிலேருந்து ஃபாரின் மினிஸ்டர், நேபாளிலேருந்து பிரைம் மினிஸ்டர், ஜெர்மன்லேருந்து, பிரான்ஸ்லேருந்து ஃபாரின் மினிஸ்டர், இத்தாலியிலேருந்து ஃபாரின் மினிஸ்டர். தினசரி உலகமே ஆடிவிட்டது. அமெரிக்காவை எதிர்த்து இந்தியா, இந்தியாவை தள்ளி வைக்க வேண்டும் என்று உலகத்தில் பல பேர் நினைக்கிறாங்க. அந்த சமயத்தில் ஜெர்மன் எல்லாருமே, இப்போ ஜெர்மனுக்கு போனார் பிரதமர். அங்கே போய் ஒரு மீட்டிங் நடந்தது பாருங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்ன வரவேற்பு. அங்கே அவர் அங்கே சொல்றார், இந்தியா வந்து அமெரிக்காவை எதிர்த்து நிற்கிறது என்று தெரியும், அதை மட்டம் தட்ட வேண்டும் என்று தான் எல்லா நாடுகளும் நினைப்பார்கள், அதாவது மேற்கத்திய நாடுகள் எல்லாம். அப்போ அந்த ஜெர்மன் சான்சலர் சொல்றார், India is a super power. நிலைமை அப்படியே மாறிவிட்டது. அதனால இன்றைக்கு மத்திய அரசு என்பது முன்ன போல மத்திய அரசு கிடையாது. நம்ம நாடும் மத்திய அரசும் ஒன்று, யார் பிரதமராக இருந்தாலும் சரி. நரேந்திர மோடிக்கு அப்புறம் யார் பிரைம் மினிஸ்டராக வரப்போறாங்கிறது இந்த நாடு வந்து கவலைப்பட வேண்டும். சார், இந்த டாஸ்மாக்கை பிரம்மாண்டமாக வளர்த்துட்டாங்க. இதை குறைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு 5 ஆண்டு திட்டம் போட்டால் தான் நடக்கும். ஏன்னா இது அதை திட்டம் போடுறதுக்கு யாரும் இது இல்லை. ஏன்னா அதில் 35,000 கோடி அரசாங்கத்துக்கு வருமானம், 30,000 கோடி தனியாருக்கு வருமானம், புத்தகத்துக்கு வெளில. இந்த அரசாங்க வருமானத்தை கூட விட்டு கொடுத்துருவாங்க. அந்த வருமானத்தை எப்படி விட்டு கொடுப்பாங்க? இது பத்திரிகையில் வெளிப்படையாக வந்தது, செகண்ட்ஸ்ன்னு சொல்லி வெளியில் போகுது. அதையெல்லாம் அரசியல்வாதிகள் அந்த பணத்தை எடுத்துக்கிறாங்க. ஆளும் கட்சி எடுத்துக்கொள்கிறது, அதுக்கு எதிர்கட்சிக்கும் பணம் உண்டு. அதில் எதிர்கட்சிக்கு லஞ்சம் கொடுக்காத ஆளுங்கட்சியே கிடையாது இப்போ தமிழ்நாட்டில். 2 பேரும் ஷேர் தான், ப்ரப்போர்ஷன் தான் வித்தியாசம். நீ 15%. இப்போது ஒரு சொல்ல அதிமுக ஆட்சி நடக்கும்போது எம்ஜிஆர் கருணாநிதி கிட்ட கொண்டு 5 கோடி ரூபா கொடுத்தாங்கன்னா எம்ஜிஆருக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு இவர் நினச்சி பாரு. அந்த மாதிரி பங்கு போட்டு கொண்டு தான் இந்த ஆட்சி. லஞ்சத்தை பொறுத்தவரையிலும் ரெண்டுலேயும் வித்தியாசம் கிடையாது. அது மாத்திரம் நம்ம மனசில் வச்சுக்கணும். எம்ஜிஆர் கருணாநிதியால் உருவாக்கப்பட்ட தலைவர். எம்ஜிஆரை ஏமாத்தினதால தான் அவர் தலைவரானார். இல்லைன்னா அவர் கட்சிக்கு அவர் அரசியல் தலைவராக ஆக்கியிருக்க வாய்ப்பே கிடையாது. அவருக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. ஆனால் கருணாநிதி எம்ஜிஆரை உருவாக்கினதால் தான் தமிழ்நாடு பிழைத்தது.
கருணாநிதி கிட்டேருந்து மாத்திரம் இல்லை, திமுகவிடமிருந்து, தேச விரோத சிந்தனையிலிருந்து, ஆன்மீக விரோதத்திலிருந்து இன்றைக்கு எம்ஜிஆர் என்று ஒருவர் தமிழ்நாட்டில் 1973 கட்சி ஆரம்பித்து 77 அதை ஆட்சியை பிடிச்சி 33 ஆண்டுகள் அதிமுக ஆட்சி செய்யவில்லை என்றால் தமிழகம் காடாக மாறி இருக்கு. அவர் ஒரு தடவை சோ என்கிட்ட சொன்னார், ஏன் சார் நீங்கள் கலைஞர்னு அவர் எழுதுறீங்க அப்படின்னு. என்னை கலைஞர், என்னை கருணாநிதி என்று கூறும் அளவுக்கு தமிழகம் தாழ்ந்து விட்டதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. இவ்வளோ தூரம் பாவம் மனசு கஷ்டப்படுதுன்னு சொல்லி இவர் கலைஞர்னு சோவே எழுத ஆரம்பிச்சிட்டார். நான் அவரை 1996 அவர் சந்தித்த போது வாஜ்பாயினுடைய 13 நாள் ஆட்சிக்கு அவர் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். நீங்கள் போய் முரசொலி மாறனை பார்த்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் போய் மூப்பனாரை பாருங்கள், ஆனால் சோ நீங்கள் மாத்திரம் போய் சிதம்பரத்தை பாருங்கள், குருமூர்த்தி அழைச்சிட்டு போகாதீங்கன்னு சொன்னார். எந்த அளவுக்கு எனக்கும் சிதம்பரத்துக்கு இருக்க உறவு பற்றி அவருக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசுனால தமிழக அரசு ஏதோ தவிப்பது போல ஒரு சூழ்நிலையை கூட இவங்க சொல்லலை. மத்திய அரசை எதிர்த்து போராடுவதற்கு ஏராளமான ஆயுதங்களை தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். மத்திய அரசு தான் சட்டப்படி நடக்க வேண்டிய நடக்கிற மத்திய அரசு சட்டத்துக்கு மீறி நடக்கிற ஒரு மாநில அரசை எப்படி எதிர்கொள்வது என்பது அவர்கள்தான் சிந்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவங்களுக்கு சட்டம், நீதி, ஒரு பாங்கு எதுவுமே தெரியாத ஒரு கூட்டத்தோட அது போன்ற எல்லாவற்றையும் நிர்வகிக்க வேண்டிய பொறுப்புள்ள மத்திய அரசு, அதனுடைய அமைச்சர்கள், பிரதமர் அவங்க தான் இந்த பிரச்சனையை எப்படி இதை சமாளிக்கிறதுன்னு நினைப்பாங்க. அதுக்கு அருணா அண்ணாமலை வந்திருக்கார், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அவர் மூலமாக பல பிரச்சனைகள் நீங்கிக் கொண்டிருக்கின்றன என்பதும் உண்மை.